இருபது ஆண்டுகளுக்குப் பிறகு போடப்பட்ட சாலை கவுன்சிலருக்கு விருந்து உபசரிப்பு விழா வைத்து அடைந்த பொதுமக்கள் கோவையில் இருபது ஆண்டுகளுக்குப் பிறகு போடப்பட்ட சாலையால் மக்கள் மகிழ்ச்சியடைந்து கவுன்சிலருக்கு விருந்து உபசரிப்பு விழா நடத்தி காண்பூரை வியப்படைய செய்துள்ளனர் தமிழகத்தில் சில ஆண்டுகளாக நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் என்பது இல்லாததால் மாநகராட்சி பகுதியில் உள்ள மக்கள் தங்களது அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் இருந்தனர் இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் நடத்தப்பட்டு கவுன்சிலர்கள் மூலம் மக்களின் அடிப்படை பிரச்சினைகள் தீர்க்கப்பட்டு வருகின்றது இதனிடையே கோவை மாநகராட்சி எண்பத்தி நாலாவது வார்டுக்கு உட்பட்ட கரும்புக்கடை ஃபாத்திமா நகர் பகுதியில் சுமார் இருபது ஆண்டுகளுக்கு மேல் சாலை வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லாமல் மக்கள் அவதியடைந்து வந்துள்ளனர் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வரும் இந்த பகுதியில் மழை காலங்களில் சாலை மற்றும் வடிகால் வசதி இல்லாமல் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பல்வேறு நோயால் பாதிக்கப்பட்டு சிரமத்துக்குள்ளாகி வந்துள்ளனர் இதனை கருத்தில் கொண்டு மாநகராட்சி பெண் கவுன்சிலர் அலிமா ராஜா உசேன் தனது சீரிய முயற்சியால் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு காங்கிரட் சாலை மற்றும் வடிகால் வசதியை ஏற்படுத்தி கொடுத்து அந்த பகுதி மக்களின் மனதில் ஒளியேற்றி வைத்துள்ளார் இதனால் அடைந்த பகுதி மக்கள் ஒன்றிணைந்து கவுன்சிலருக்கு விருந்து உபசரிப்பு விழா மற்றும் பாராட்டு விழா நடத்தி நன்றிகளை தெரிவித்தனர் பல வருடங்களாக பல்வேறு அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் கிடைக்காமல் இருந்தது அதேபோல தங்களது சாலை கிடைக்குமா என இயக்கத்தில் இருந்த எங்களது கனவை பெண் கவுன்சிலர் நனவாக்கி உள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர் மாநகராட்சி எண்பத்தி நான்காவது வார்டு கவுன்சிலர் அலிமா பேகம் இருபது வருடங்களுக்கு மேலாக எந்த ஒரு அடிப்படை வசதியுமே இல்லாமல் இருந்துச்சு இந்த ரோட்டில் பாத்திமா நகர் நான்காவது வீதியில் இன்றைக்கி தார் சாலை நம்ம அமைக்கிறதுக்கு பதிலாக காங்கிரஸ் சாலையை நம்ம அமைச்சு கொடுத்துருக்குறோம் இன்னும் வந்து இர எண்பத்தி நாலாவது வார்டு பகுதியை எடுத்துட்டிங்கன்னு சொன்னால் புல்லுக்காடு ரோட்டில் ரொம்ப குப்பை மேடாக இருந்துச்சு இன்றைக்கி அதையெல்லாம் நாம் சரி செஞ்சு இன்றைக்கி குப்பைகளே இல்லாத ஒரு ஏரியாவை நம்ம உருவாக்கி கொடுத்துருக்குறோம் அதே போல் பார்த்துட்டிங்கன்னா தெருவிளக்குகள் இல்லாமல் இருந்துச்சு பெண்கள் வந்து வெளியே வர்றதுக்கே அச்சப்படக்கூடிய நிலை இருந்துச்சு அதையும் நாம் சரி செஞ்சு அவங்களுக்கு பயம் இல்லாமல் பாதுகாப்பாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம தெருவிளக்கு அமைச்சு கொடுத்துருக்குறோம் அதே மாதிரி மழைநீர் வடிக்கால் பதினஞ்சு வருடங்களாச்சு மழைநீர் வடிக்கால் தூர்வாரப்படாமல் இருந்தது இன்றைக்கி நாம் வந்ததினால கவுன்சிலராக நான் இருந்து என்னுடைய பணிகளை நல்ல முறையில் நான் செஞ்சு கொடுத்துருக்கேன் தூர்வார தூர்வாரி இருக்காங்க அதே போல் பார்த்துட்டிங்கன்னா இப்போது இன்னும் வந்து பல பணிகளை வந்து நான் செய்கிறதுக்கு திட்டமிட்டுருக்கேன் அதையும் நான் பெற்றுத்தருவேன் இந்த தார் எப்படி சொல்லுங்கள் இந்த சாலை வந்து பல போராட்டங்களுக்கு இடையில தான் நான் பண்ணி கொடுத்துருக்கேன் என்னென்னா இந்த சாலையை வந்து ஒதுக்கி வச்சுருந்தாங்கன்னா அவங்க போட்டு தர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க ஆனால் வந்து நம்ம என்ன செஞ்சோம் எல்லா நிதியும் வந்து ஒதுக்கி எங்களுக்கு இங்கே தார் சாலை வேணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து கோரிக்கை வச்சு போராடினதுனால தான் எனக்கு இந்த தார் சாலையை வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க எத்தனை வருஷமே இல்லாமல் இருபது வருஷமாக வந்து எந்த ஒரு அடிப்படை வசதியுமே இல்லாமல் தான் இருந்துச்சு இன்றைக்கி மக்கள் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக சொல்கிறாங்க இந்த ரோடு போட்டு இருபது வருஷம் ஆச்சு நீங்கள் வந்ததுனால எங்களுக்கு இந்த ரோடு இந்த ஏரியாக்கே ஒரு விமர்சனம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மகிழ்ச்சியாக சொல்லும் போது எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதத்துலேயே இந்த பணியை முடிச்சு கொடுத்துருங்க ஒரு மாதத்துலேயே நாங்கள் முடிச்சு கொடுத்துட்டோம் அந்த பணியை அதுக்காக இந்த ஏரியா மட்டும் என்ன பண்ணி இன்றைக்கி வந்து பாராட்டு விழா தெரிவிச்சிருக்கிறாங்க அவங்களுடைய கோரிக்கை இன்னும் ஒரு சில கோரிக்கைகளை வச்சுருக்காங்க அதையும் நான் நிறைவேற்றி தருவேன் நன்றி இந்த ஃபாத்திமா நகர் ஏரியாவில் வந்து இந்த ரோடும் இல்லாமல் மற்ற இடங்கள்லையும் எனக்கு உட்பட்ட எண்பத்தி நாலுக்கு உட்பட்ட பகுதிகளிலேயும் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா தார்சாலை அமைச்சு கொடுத்துருக்கேன் அதே போல் சந்தான பகுதிகளில் வந்து சிமெண்ட் ரோடும் நான் போட்டு கொடுத்துருக்கேன் ஃபேவர் பிளாக் ரோடும் நான் போட்டு கொடுத்துருக்குறேன் அதே போல் இது வந்து நம்ம வந்து காங்கிரெட்டு அந்த மாதிரி முறையில் தான் நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம் தார் சாலையை தான் நம்ம போடலான்னு முதல்ல பிளான் பண்ணோம் அதுக்கப்புறம் வந்து சரி நம்ம போடுறது மக்கள் வந்து நல்ல முறையில் அவங்களுக்கு ஒரு இதாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த காங்கிரட் சாலையை நம்ம போட்டு கொடுத்துருக்குறோம் போல் இன்றைக்கி வந்து எனக்கு இந்த ஃபாத்திமா நகர் குடியிருப்பு வாசி மக்கள் வந்து அவங்க அவங்களுடைய மகிழ்ச்சியையும் அவங்களுடைய சந்தோஷத்தையும் என்ன பண்ணணும் இவ தெரிவிக்கணுங்கிறக்காக எனக்கு ஒரு விருந்து ஏற்பாடு பண்ணி என்னை வந்து ரொம்ப மகிழ்ச்சியில் வந்து ஆழ்த்துறாங்க அதுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் என் பேர் ஷிஃபானா இங்கே நான் பத்து வருஷத்துக்கு மேலே இருக்கிறேன் எண்பத்தி நாலாவது வயது ஃபாத்திமா நகரில் இங்கே ஒரு பத்து பதிஞ்சு வருஷமாகவே ரோடு வசதி இல்லாமல் ரொம்ப நாங்கள் இருந்தோம் ஏன்னா வண்டி போக முடியல மழை வந்தால் ரொம்ப ரோடு பாதிச்சு எங்களால் வண்டியில் ஒன்றும் போக முடியல குழந்தைங்களுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு குழந்தைங்க ஒன்றும் வெளியே வர முடியாமல் ம மண் இதனால வீட்டுக்குள்ளே ரொம்ப பொல்யூஷனால் குழந்தைங்களுக்கு ரொம்ப சளி இருமல் இந்த ப்ராப்ளமாக இருந்துச்சு ஆனால் இப்போ வந்து இவங்கள்ட்ட நான் கம்ப்ளைண்ட் பண்ணனால இவங்க வந்து மட்டும் இப்போது காங்கிரீட் ரோடே போட்டு வந்துட்டாங்க அது எங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கு தார் ரோடு தான் அவங்க நான் வசதியாக இருக்கட்டும் சொல்லி எங்களுக்கு காங்கிரீட் ரோடே போட்டு தந்துட்டாங்க அது மட்டும் இல்லாமல் குப்பை வந்து எங்களுக்கு ரொம்ப இடையூறாக இருந்துச்சு அது குப்பை வந்து ஒன்னா எடுக்க வராமல் ரொம்ப அது சுத இதாக இதாக இருந்துச்சு ஆனால் இவங்கள்ட சொன்ன மூலியமாக அவங்க எடுத்து இப்போ டெய்லியுமே வராங்க வந்து எடுக்கிறதுனால அது எங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கு சொன்ன சொன்னது மூலியமாக அவங்க வந்து எங்களுக்கு பண்ணி தந்திருக்காங்க அது எங்களுக்கு ரொம்ப இதாக இருக்கு இது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலேயாவே எங்கள் ரோடு இதே இல்லை இவங்கள்ட நாங்கள் கோரிக்கை வச்சது மூலிமா இவங்க வந்து எங்களுக்கு இதெல்லாம் எங்களுக்கு பண்ணி தந்திருக்காங்க இப்போ குழந்தைங்க விளையாடுறக்கோ எல்லாத்துக்குமே எங்களுக்கு இது ரொம்ப பயன்படுது ஃபஸ்ட்டு குழந்தைங்கனால வெளியே வர முடியாமல் எங்களுக்கு வண்டி சுத்தமாக ஓட்டிட்டு போக ஒன்றுமே முடியாமல் இருந்துச்சு இப்போது இவங்க வந்து எங்களுக்கு உதவி செஞ்சனால எங்களுக்கு இது ரொம்ப இப்போ பயன்படுது இப்போது அதனால் இவங்களுக்கு கோரிக்கை வச்சது எங்களுக்கு ரொம்ப இதாக இருக்குது நாங்கள் கோரிக்கை வச்சுருந்தோம் நாங்கள் ஆனால் அவங்க வந்து ரொம்ப விரைவாகவே எங்களுக்கு சீக்கோ பல வருஷமும் நாங்கள் கோரிக்கை வச்சு யாரும் பண்ணித்தரல ஆனால் அவங்க வந்து நாங்கள் சொன்னோன்னுமே கொஞ்சம் ஒரு ஒரு மாதத்துலேயே அதுவும் ரொம்ப நேரம் போடாமல் ஒரு மாதத்துலேயே ரோடு வந்து எங்களுக்கு நல்ல முறையில் போட்டு தந்துட்டாங்க அவங்க அவங்களுக்கு ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி என் பேர் சப்னா நாங்கள் நகர் ஃபோர்த் ஸ்ட்ரீட்டில் இருக்கிறோம் இப்போ பார்த்திங்கன்னா இந்த ரோட்டில் இந்த வீதியில் பார்த்தீங்கன்னா பத்து பதினஞ்சு வருஷமாக ரோடு இல்லாமல் இருந்துச்சு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துலேயே அவங்க போட்டு கொடுத்துட்டாங்க அதுக்கப்புறம் இப்போ வந்துருச்சு இது ரோடு இல்லாதனால இங்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு ஃபஸ்ட்டு ஸ்கூல் போகிறக்கலாம் பிள்ளைகளுக்கு போகிற கஷ்டம் நாங்கள் எதால வாங்கணுன்னா ஹஸ்பண்ட் தான் சொல்லி வாங்க வேண்டியதாக இருக்குது இப்போ எல்லாம் ஃப்ரீயாக போய்க்கலாம் குழந்தைங்க விளையாடுறதுக்கெல்லாம் கரெக்டாக இருக்குது நல்லா இருக்கு ரொம்ப தேங்க்ஸ் போட்டு கொடுத்தது கவுன்சிலர் கோரிக்கை வச்சுருந்தீங்க போட்டு கொடுக்கணும் இங்கே நிறைய பேர்த்து இங்கே கவுன்சிலர் இன்னும் உங்கள்ட்ட வச்சோம் ஆனால் எங்களுக்கு வரவே இல்லை இப்போ தான் வந்திருக்கு பதினஞ்சு வருஷம் கழிஞ்சு இப்போ தான் வந்திருக்கு ஸோ இப்போது ரொம்ப சந்தோஷம் எல்லாம் இப்போ ஃப்ரீயாக இருக்கலாம் ஃப்ரீயாக போகலாம் குழந்தைக்கு போகலாம் சைக்கிள் ஓட்டலாம் எங்கேனாலும் போய்க்கலாம் அதுக்கு வேண்டி இன்றைக்கி வந்து அவங்களுக்கு பாராட்ட பாராட்டு விழா மாதிரி நாங்கள் வச்சுருக்குறோம் அந்த சந்தோஷம் இல்லை இல்லை இதே ரொம்ப சந்தோஷம் பண்ணது இதே நல்லபடியாக இருக்குது